Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். தெரியும் ஆனால் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பாடல்களை நம்ம கேட்கின்றோம், திரைப்பட பாடல்கள் நிறைய பாடல்கள் நம்ம மனசை கொள்ளையடிச்சிட்டு போகுது. அப்படிப்பட்ட பாடல்களை பாடியவர் யாருன்னு சில சமயம் நமக்கு தெரியும், சில சமயம் நமக்கு தெரியாது. சில சமயம் நாம் தவறாக கூட நினச்சிக்குவோம், இந்த பாடலை பாடியது இவராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஹிட்டான பாடல்கள், நம் மனதை கொள்ளையடித்த பாடல்கள் சில இருக்கின்றது. அந்த பாடலை பாடிய பாடகர் யார் அப்படிங்கிறத பத்தி தான் நமக்கு இப்ப இந்த பதிவுல பார்க்க போகிறோம். அந்த பாடலை பாடிய பாடகரின் பெயர் நான் இந்த பதிவின் கடைசியில சொல்றேன். நீங்க என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க, நீங்க யார் பாடினது இதெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த பாடலை பாடியவர் ஒரு பாடகர், சரிங்களா? இந்த பாட்டை கேட்டு பாருங்களேன். இந்த பாட்டெல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. மெஹந்தி சர்க்கஸ் படத்துல கோடி அருவி அப்படின்னு ஒரு பாடல் வரும். அப்படியே அந்த கோடி அருவி கொட்டுற மாதிரியே இருக்கும். ஜெய்பீம் படத்துல கூட தலை கோதும் அப்படின்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடலும் நம்ம மனதை அப்படியே கோதி விடும்னு சொல்லலாம். மெர் மெட்ராஸ் படத்துல ஆகாயம் தீப்பிடித்தேன்னு ஒரு பாடல் இருக்குது. அந்த பாடலையும் கேட்டிருப்பீங்க. அதுவும் நாம ரசித்த பாடல் தான். கபாலி படத்துல மாயநதி, அதுக்கப்புறம் பனாரஸ் படத்துல இலக்கண கவிதை, அடா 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 அடா. இந்த பாடலெல்லாம் இப்ப நினைச்சு பாருங்க. ஆமா, நம்ம ரசித்த பாடல்கள் தான். அவர் எண்ணற்ற பாடல்களை பாடியிருக்காங்க. அதில் நான் ஒரு குறிப்பிட்டு ஒரு நாலஞ்சு பாடலை பத்தி மட்டும் இந்த படத்துல இந்த பதிவுல நான் உங்ககிட்ட பேசுறேன். இந்த பாட்டெல்லாம் பாருங்க, அப்படியே அந்த குரலை கேட்கும் பொழுது என்ன சொல்றது, அப்படியே மெல்டிங் வாய்ஸ்ன்னு சொல்லலாம். அப்படியே உருக வைக்கும். நம்ம அந்த குரல் கேட்கும் பொழுது அந்த குரலை நம்ம அப்படியே உருகிடுவோம். நம்ம மனசு அப்படியே நம்ம மனதை தடவி விடுற மாதிரி அப்படியே அடடடா அந்த குரல் அப்படியே மெய் மறந்து அப்படி போயிடுவோம். அப்படிப்பட்ட குரலுக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதீப் குமார் என்ற இசையமைப்பாளரும் பாடகரும் ரெண்டும் செய்கிறார். அவர் இசையும் அமைக்கிறாரு, பாடகராகவும் இருக்கிறாரு. அவரின் பெயர் பிரதீப் குமார் அப்படிங்கிறது தான் நாம இந்த பதிவில் பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியுமா இந்த பாட்டெல்லாம் பாடியது பிரதீப் குமார் தான் அப்படின்னு? ஆனால் இந்த பாட்டெல்லாம் ரசிச்சிருப்பீங்கல்ல, உங்களுக்கு முன்னையே தெரியுமா, இப்பதான் தெரியுமா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நல்லதொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.